வணக்கம், இது உங்கள் Tamil Star சேனல். பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். நியூமராலஜியில் இந்த ஆறு எண்கள் சக்தி வாய்ந்த எண்களாம். இந்த எண்களில் பிறந்தவர்கள் ஆள்வதற்கு பிறந்தவர்கள். எண் கணிதத்தில் ஒவ்வொரு எண்களுக்கும் ஒரு மாய முக்கியத்துவம் உள்ளதாக ஒரு பழங்கால நம்பிக்கை கூறுகின்றார். எண் கணிதத்தில் குறிப்பிட்ட எண்களுக்கு அசாதாரண சக்தி இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த சக்தி வாய்ந்த எண்கள் ஒருவரின் வாழ்க்கையில் இருக்கும்போது அல்லது பயன்படுத்தும் போது அவர்களின் விதியை மாற்றும் என்று நம்பப்படுகின்றது. இந்த வீடியோவில் எண் கணிதத்தில் குறிப்பிட்டுள்ள மிகவும் சக்தி வாய்ந்த எண்கள் என்னவென்று மற்றும் அந்த எண்களில் உள்ள சிறப்புகள் என்னென்ன என்று தெரிந்து கொள்ளலாம். எண் ஒன்று சுதந்திரம், தலைமைத்துவம் மற்றும் தனித்துவம் போன்ற சிறப்பு குணங்களை பிரதிபலிக்கப்படுகின்றது. இந்த சக்தி வாய்ந்த எண் பெரும்பாலும் புதிய தொடக்கங்கள் மற்றும் வெற்றியை அடைவதற்கான ஊந்துகோலுடன் தொடர்புடையது. இந்த எண்ணில் பிறந்தவர்களுக்கு லட்சியம், மன உறுதி மற்றும் சவால்களை மீறி முன்னேறுவதற்கான தைரியத்தை கொண்டவர்களாக இருப்பார்கள். இந்த எண்ணால் ஆளப்படுபவர்கள் இயற்கையாகவே தலைவராகவும் மற்றும் கண்டுபிடிப்பாளர்களாகவும் இருப்பார்கள். எண் ஏழு உலகின் பல கலாச்சாரங்களில் புனிதமான எண்ணாக கருதப்படும் எண் ஏழு நாணம், உள்ளுணர்வு மற்றும் அறிவாற்றல் ஆகியவற்றை பிரதிபலிக்கின்றது. இது அறிவு, லட்சியம் மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சி ஆகியவற்றுடன் தொடர்புடையது. நியூமராலஜி படி எண் ஏழு உடன் தொடர்பு கொண்டவர்கள் வாழ்க்கையில் மர்மங்களை பற்றிய ஆழமான புரிதல் மற்றும் பிரபஞ்சத்துடன் ஆழமான தொடர்பை கொண்டிருப்பதாக நம்பப்படுகின்றது. எண் பதினொன்று. எண் கணிதத்தில் பதினொன்று ஏஞ்சல் எண் என்று அழைக்கப்படுகின்றது. எண் பதினொன்று ஆன்மீக ஆற்றல், உள்ளுணர்வு மற்றும் உத்வேகம் ஆகியவற்றை குறிக்கின்றது. இது ஒரு சக்தி வாய்ந்த அதிர்வை கொண்டுள்ளது. இந்த எண் நேர்மறை ஆற்றலை பரப்பும். இந்த எண் நேர்மறை ஆற்றலை பரப்பவும். எண் பதினொன்னில் ஆள் செல்வாக்கு பெற்றவர்கள் பெரும்பாலும் தொலைநோக்கு பார்வையாளர்களாகவும் மற்றும் சமூகத்தில் நேர்மையான மாற்றத்தை உண்டாக்குபவர்களாகவும் காணப்படுகின்றார்கள். எண் இருபத்தி ரெண்டு. பதினொன்னை போலவே எண் இருபத்தி ரெண்டும் எண் கணிதத்தில் தேவதை எண்களாக கருதப்படுகின்றது. இது கனவுகளை நிறைவேற்றும் சக்தியை குறிக்கின்றது. இது தொலைநோக்கு பார்வை மற்றும் கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு மூலம் நீண்ட தாக்கத்தை உருவாக்கும். இது தொலைநோக்கு பார்வை மற்றும் கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு மூலம் நீண்ட தாக்கத்தை உருவாக்கும் திறனை குறிக்கின்றது. இந்த சிறப்பு எண்ணுடன் தொடர்புடையவர்கள் வெற்றிகரமான மகத்தான ஆற்றலையும் உலகில் அவர்களின் அடையாளத்தை உருவாக்கும் திறனையும் கொண்டிருப்பதாக நம்பப்படுகின்றது.
எண் எட்டு எண் கணிதத்தில் செழிப்பு, மிகுதி மற்றும் பொருள் வெற்றியை குறிக்கும் எண்ணாக எட்டு உள்ளது. குறிப்பாக எண் எட்டு நிதி மற்றும் தொழில் முன்னேற்றங்களில் குறிப்பிடத்தக்க செல்வாக்கை கொண்டுள்ளது. இது சாதனை, அதிகாரம் மற்றும் செல்வத்தை வெளிப்படுத்தும் திறனை குறிக்கின்றது. இந்த எண்ணுடன் இணைந்தவர்கள் வணிகம் மற்றும் நிதி நிர்வாக திறமைக்கான வேலையில் தலைமை பொறுப்பில் இருப்பதற்கான தகுதியுடையவர்கள் என நம்பப்படுகின்றது. எண் ஒன்பது அன்பு, இரக்கம் மற்றும் தன்னலமற்ற தன்மையை குறிக்கும் எண்ணாக ஒன்பது இருக்கின்றது. கணிதத்தில் மகத்தான சக்தியை கொண்டுள்ள எண்ணாக கருதப்படுகின்றது. இந்த எண் தன்னலமற்ற சேவைகளையும் உலகில் நேர்மையான தாக்கத்தை ஏற்படுத்தும் விருப்பத்தையும் பிரதிபலிக்கின்றது. இந்த எண்ணில் பிறந்தவர்கள் அல்லது எண்ணுடன் தொடர்புடையவர்கள் பெரும்பாலும் ஆழ்ந்த பச்சதாபம் மற்றும் மற்றவர்களை மேம்படுத்துவதற்கான வலுவான விருப்பத்தால் இயக்கப்படுகின்றவர்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள நமது சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.